இரவு உலகம் எனக்கு நடுங்கிட, இரவு உலகம் என்ன கண்டு நடுங்கிட, என் திசையோர்களை என்ன கண்டு பணிந்திட, என் திசையோர்களை என்ன கண்டு பணிந்திட. நானே
பின்னங்கள் கிடுகிடுக ஆட்டமகோசித்தே கெட்டிட பிரசத்தே எடுப்பேன் கொடுவான் முடிப்பேன் என் தொடர்பு. அவனல்ல என் உயரல் சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிறந்தவன் யம.
உமாபதி
பாவத்தை செய்பவனுக்கு யமனாகுவான், புண்ணியத்தை செய்பவனுக்கு தர்மனாகுவான். யம தர்மன், யம தர்மன், யம தர்மன்.
உமாபதி உமாபதி உமாபதி
எனது துயர் பூலோகத்திலிருந்து இந்த வைவசுதாப்பட்டினத்தில் உயிர்களை கவர்ந்து வருவன்.
இருமரா உமாபதியை கூப்பிடு.
அப்படி ஒரு வேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பருவத மலை அருந்து கீழே ஓடும் அக்கினியாற்றில் சாம்பலாகின சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். அதற்கேற்றால் போல் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வருகிறேன். என் நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லை.
காமேச ஏ உமாபதி
சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினான் சித்ராகுப்தன்.
உமாபதி உமாபதி வாங்கிட்டாயா?
துரிதில் எழுதினான் சித்ரா
ஹரிச
கட்டுக்குடனே உழைத்தாக்கி கையில் எடுத்தானே போகி, கையில் எடுத்தானே போகி.
ஏய் ஏய் வாங்கடா. கேட்டா தானே கொடுப்பாங்க. ஹரிசா
ஆ சுத்தசை வண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினான் சித்ராகுப்தன்.
பிரபு சித்ராகுப்தனை வாழ்த்துக்கள் பிரபு.
சித்திரகுப்தா இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று மனதோட வாழ்த்துகிறேன்.
நல்லது.
நேற்றைய தினம் பூலோகத்திலிருந்து சில உயிர்களை கவர்ந்து வந்தோம். பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கிப்பார்.
இளைஞர் வேலூர் எருமனாக்கன் பிரபு.
அவன் செய்த பாவ புண்ணியம்
இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தான வழிய புண்ணியத்தை செய்யவில்லை. இவன் என்ன செய்தார்? கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி பொறுமே வழக்கு புள்ளி,
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி கோரிமை வழக்கில் புள்ளி,
கோர்ட்டில் போய் சொல்லி
கோரும வழக்கு புள்ளி
தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே சொல்லி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே.
சுத்த சைவண்ண ரூப புத்திரன் துரிதில் எழுதினார் சித்ராகுப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
உலகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் இந்த வயோசுதா பட்டணத்தில் அவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, என்ன தண்டனை?
அதோ வார்த்தை அரணக்குழியில் தள்ளி மாட்டி வதைகள்.
நல்லது.
அடுத்தது
கொங்கனாச்சேரி கோணக்காதர் பிரபு, இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்தன ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
அவன் செய்த பாவப்படியா
இவன் என்ன செய்தான்? அந்த தந்தை மகன் நோக்கி அடித்தத பாவி,
அன்னை தந்தை மன ரோக அடித்தாரே பாவி,
அந்த தந்தை மகன் நோக்கி
அடித்தாரே பாவி,
அக்கிரம வழியில் முல்லை ஆடை தலை வேவி,
அக்கிரம வழியில் உள்ளே இடத்தர மேவி,
மனைவிக்குள் மலை போலே எண்ணி நானே பாவி,
மனைவி சொல் மலை போல எண்ணினானே பாவி,
மனைவிக்குள் மலை போலே
எண்ணினானே பாவி.
பொல்லாத பாவியே போக்கி ஆவியே, பொல்லாத பாவியே போக்கி ஆவியே.
ஆ சுத்த சைவண்ண ரூப புத்திரன் துருதியில் எழுதினார் சித்ராகுப்தன்.
பிரபு, இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
உலகத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு உணவு அளிக்காமல் மனைவி சொல்ல கேட்டு தாய் தந்தைக்கு உழைத்தவன், அடுத்தவனுக்கு இடையூறாக இருந்தவன், இவனுக்கு இந்த வயோசுதா பட்டணத்தில் என்ன தண்டனை தெரியுமா?
ஆமா, ஆமா, உண்மை. என்ன தண்டனை?
அதை வார்த்தாயா பாம்பு கோயில் தள்ளி மாட்டுவார்கள்.
நல்லது.
அடுத்தது
தண்டனைக்காவும் தாப்தாம் தலுக்கி
ததனக்காவும் தாப்தான் தலிக்கி தட்டி சிரிக்கிகள் நால்வர் உயிர் ஒரே நேரத்தில் கொள்ள வேண்டும்.
உண்மை.
புறப்படும் உலகம்.
முகுந்தா முகுந்தா
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
எப்போ
தூங்குறா
கையோடு கொண்ட தோளோடு சேர்ந்த கண்ணூட வந்த கலையேவா.
பாய்களை போட்டு அமுக்கினேன். அந்த பக்கம் ஒருத்தன்
விரலே விரலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
ஏய் ரெண்டு பேரும் தூங்குடா போங்கடா. ஆ போங்க, மதனா போ, வீட்டுக்கு போய் பத்து தூங்கு போ. தூக்கத்தடா ஏய் தண்ணி தூங்காதா? தூக்கம் பத்துக்கு போ.
அருகில் வந்தது உருகி விட்டது உறவை தந்ததே முதலிரவு.
போய் விட்டுடா போடா ரெண்டு
ஆயிரம் விரலை தந்ததே வெண்ணிலவு.
வாயிலே
சித்தாகாந்த முன்னாடி எங்க பாரு.
ஏன்னா வெளியே வந்துக்கிறாரு பையா, வெளியே வந்துக்கிறாரு உட்காந்துறாருப்பா பஸ் சேர்ல. இந்த பஸ் செஞ்சிடப்பா செஞ்சிட மதனா போட்டு என்ன பாரு.
காதலன் காவியமே.
என்னடா எல்லாமே காலி ஆயிடுச்சு அந்த இடத்துல.
ஏடி
அக்கா, என்னக்கா?
ஏய் கருணேஷா அங்கே உட்காந்து எங்கே வந்துக்கிற மாதிரி உன் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்.
யார் யார் எந்தெந்த கிராக்கி பார்த்தீங்க, எவ்வளவு எவ்வளவு சம்பாரிச்சுன்னு வந்தீங்க, இதை காட்டு அக்கா நல்ல கொடுக்குறேன்.
அக்கா, இன்னைக்கு நான் யாரு முகத்துல மூச்ச தெரியல. ஒரு நாளைக்கு 4000 ரூபாய் சம்பாதிக்கிறோக்கா. நானு ஒரே ஒரு ரூபாய் சம்பாதிக்கல. வீட்டுல அரிசி இல்ல, மிளகா இல்ல, உப்பு இல்ல, புளி இல்ல. இன்னைக்கு பொழுது எப்படி போகுதுன்னு எனக்கே தெரியலக்கா.
என்னதான் சொல்ல வர?
எதுவுமே கிராக்கே கிடைக்கலன்ற.
ஏண்டி நீடி,
அக்கா, ஒரு நாளைக்கு எப்படி 20-30 கிராய்க்காவது பார்ப்பேன். அப்படின்னு இன்னைக்கு என்னுடைய பட்ஜெட்டே ரொம்ப லோல போயிருச்சுக்கா.
நீ எந்த லைன்ல நிக்கிறவ? நீ
அக்கா, நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் லைன்ல தான் நிப்பேன்.
நீயும் பாக்கலையா?
அக்கா, ஒரே ஒரு கிராய் கூட வரவே இல்லக்கா. என் அடுப்புல பூனைதான் தூங்குது.
ஏண்டி நீடி
அக்கா, எனக்கும் அதே நிலைமைதான். இல்ல
என்னத்தான் செய்யறீங்க அப்ப நீங்க தொழில? நீங்க என்ன செய்யறீங்க? நீங்க எந்த லட்சத்துல செஞ்சாங்க ஒரு கிராக்கி கூட வர மாட்டாங்க.
ஏன்? ஆமா, எங்களோட பெரியவங்க நீங்க தானே, உங்களுக்கு எல்லாமே தெரியும் தானே?
இன்னும் நான் போய் கிராக்கி பாத்துக்கினேன். அவங்க போய் என் உடம்புலாம் புண்ணா உங்களுக்கு சம்பாதிச்சு கோட்டை உங்களுக்கு ஏதோ சின்ன பசங்க உங்களை வச்சு தொழில் நடத்தலான்னு பார்த்தாங்க. நீ எங்களும் வேலை வாங்குற.
அக்கா, இந்த ஊர்ல எங்க மவுசே போயிடுச்சுக்கா. நம்ம
குழந்தைங்க இவ்வளவு ஒரு கஷ்டமா சொல்றீங்க. ஏண்டி
அக்கா அக்கா, எங்களுக்கெல்லாம் கிராய்க்கே வரல. வயசுல பெரியவங்க உங்களுக்கு கிராய்க்கு வர நாங்க நினைச்சுன்னு இருக்கோம்.
ஏண்டி என்னால முடியல இப்பெல்லாம் வர வரோம்.
முடியலலாம் சொல்லக்கூடாது.
ஏ
இந்த தொழிலுக்கு வந்து முடிவே கிடையாது. சாவர வரல இந்த ஆசை போவே போவாது. நான் என்ன சொல்றேன், இறங்கி இப்படியே போ, கிராக்கி உன்னை தேடின்னு வரும். இதுவே நாங்க போறோம், யாருமே சீண்ட மாட்டோங்க எங்களை.
என்ன
வரவன் போறா, உங்க அக்கா எங்க கூட வந்து உன்னதாங்க கேக்குறான். வரவன் போறா.
அப்படியா?
ஆமா.
சர்வீஸ் நீ நான் இதுல
கூட எப்படி கேக்குறாங்க?
அப்படியா?
அந்த குணவதி எங்க அப்படின்னு கேக்குறானுங்க.
பம்பு அடிக்கிறவங்க கூட உன்னை தாங்க கேக்குறான்.
பம்பு அடிக்கிறவங்க பேசுறத நேரம் போதே தெரியல.
அக்கா
சரி போயிட்டு வாங்க போலாம்.
யமதூதனே, சற்று பொறுமை.
ஐயோ, ஐயோ, உனக்கு வேலை இல்லையா? வா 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 வா.
பிரபு, இவள் தான் தந்தனக்காவும் தாம் தாம் தள்ளிக்கு.
தலைக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா
அவள் கருவாடு விற்கிற காமாட்சி.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற தொழில்.
ஆமா.
தட்டி சிரிக்குகள் எங்கு செல்ல போறோம் தெரியாமல் ராக்கியத்தில்
பிரபு பிரபு புடிடா.
வாயா.
குடிக்கிற நீ திரும்பியா?
எங்கு செல்ல போறோம் தெரியாமல் கிராக்கை தேடுகிறார்கள் ஆணவக்காரிகள்.
அக்கா, இவ்வளவு வேகமா ஓடி வந்து வழி மடக்கிறாங்களே, இவங்க மூவருமே யாருக்கா?
ஏண்டி, இவங்க யாருன்னு தெரியல உங்களுக்கு?
யாரு தெரியலையக்கா.
இவங்க தாண்டி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனி.
யார் மாமுனி யாரு, செம்முனி யாரு, ஜட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, ஜடாமுனி, எட்டி பக்கத்து ஏய்
ஆ அத்தத்தா பம்பா உம்மா யாருக்கு தெரியும்?
என்னங்க? ஆமா, நீங்க யாரு? ஒரு மாறுமா, ஒரு வித்தியாசமா, ஒரு கலரா, ஒரு திச்சா, ஒரு கலர் கலரா பெயிண்டிங் அடிச்ச மாதிரி இருக்கு. யாரு?
பெண்களே, உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ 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 ஐயோ, அட பாவி, நாங்க என்னடா தவறு செஞ்சோம்?
அட பாவி,
உயிரை புடிக்க வந்துட்டியாடா பாவி பாவி.
பாவி, நாட்டுல யாரும் செய்யாத ஒரு தவறான நாங்க செய்யறோம். இல்ல யாரும் பண்ணாத தப்ப நாங்க பண்ணிட்டோம்.
தவறு செய்யவில்லையா? கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறே, இதுவே முதல் தவறு.
ஆமா,
கல்லோ நோலும் கணவன், புல்லோ நோலும் புருஷன் என்று நினைத்து வாழ்பவன்தான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தில் குளிர்காரிலே குட்டு சோறாக்கிறீர்கள். தட்டி சிரிக்கிறீர்கள்.
பிரபு மன்னிக்க வேண்டும்.
ஏ,
என் மனைவியே ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், எவன் பாவி என்று.
எதற்காக? எதற்காக
நான் சம்பளத்தை சரியா கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்குத்தான் முதலே மன்னித்துக் கொள்ளுங்கள். அத்தத்தா பம்பம் உம்மா எல்லோருக்கும் வந்திருந்தான்.
எனக்குமா?
என்னங்க நீங்க யாரோ
பூலோகத்தில் பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக பிறந்தாலும் தனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அடுத்தவனுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதை விடுத்து விட்டு அடுத்தவன் குடும்பத்தை கொண்டு சோறாக்கிறீர்கள்.
நாங்க நன்மை தான் செஞ்சுக்கிறோம்.
என்ன நன்மை?
என்ன நன்மை?
அது ஒரு கையில வச்சு நல்லா வச்சுக்கோ.
அடுத்தவங்களுக்கு எவ்வளவு பேர் நாங்க ஒரு சொமத்து போனா கூட எந்த
அவனுடைய கணவன் இருக்கிறான், அவனுக்கு ஏற்ற பொண்டாட்டி இருக்கிறான், அவள் பார்த்துக் கொள்வான். நீங்கள் யார்? இனி
வீட்டு சாப்பாடு நல்லா இருந்தா ஹோட்டல் சாப்பாடு தேடி வருவாங்களா?
எதற்காக?
வீட்டு சாப்பாடு நல்லா இல்ல, ஹோட்டல் சாப்பாடுக்கு வராங்க.
பைத்தியக்காரர்களே, இதை சொல்றது வெட்கமாக இல்லை?
என்ன எங்களுக்கு நான் வெக்க? நாங்க இஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்க இஷ்டப்படுறாங்க, நாங்க இஷ்டப்படுறோம்.
தாசிகுலத்தில் பெண்ணாக பிறந்து பதுமை கோமலா சத்தியத்திற்காக வாழ்ந்தாலே அவள் அல்லவா உத்தமி படுபாவி. அந்த பெயர் சொல்வதற்கு அருகதை.
எங்களை இட்டுன்னு போறேன்னு சொல்றீங்கல்ல, நாங்க கேட்கறதுக்கு ஒரு பதில் ஒண்ணு சொல்லிட்டு போயிடுங்க.
என்ன
என்னங்க, நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆண்களை கட்டி அடிச்சிருப்போம், முத்தம் கொடுத்துருப்போம். அது போல எங்களை கட்டி அடிச்சு முத்தம் கொடுத்துருங்க.
பிரபு, இவன் சொன்ன பிறகு தான் எனக்கு ஐடியா பிறக்கிறது.
என்ன
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கில் இட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
உண்மை
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே 2 தண்டனை பூஜா கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் நால்வரும் கட்டி அணைத்து முத்தத்து கொடுத்து விடலாம். அலைகிறாள் இவள், பெரிகை போல் இருக்கிறது. உதடு ஓரமாய் நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது. சரி, இதை விட சின்ன தண்டனை. இவர்கள் நால்வரும் கதற கதற கற்பாய்த்து விடலாம்.
பாவி,
இவள் பாசாக இருக்கிறார்.
இவளுடைய ஆயுட்காலம் தான்
ஏய், இப்ப என்ன சொன்ன நீ?
உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி, எங்க கருப்பெல்லாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
உங்க கற்பு உள்ள டபாலுக்கு தத்துவம் தடவிட்டு அழிப்பேன்.
ஆமா, ஏய், அது கருப்புடா, எங்களுக்கு கருப்பு.
எப்படியாவது அதிரி கற்பு
நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க இல்லைன்னு சொல்லல. முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கே அது கற்பு.
யா,
கற்பை அழிப்பவர்கள் தான் நாங்கள்.
ஐயோ, நீ நீ ஆனம்மா இப்ப தெரியுமா, நீ கருப்பு இறங்கிட்டுன்னு வச்சுக்கோ, கதற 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 கதறா இப்ப கருப்பு நீ. ஐயே,
அவனுடைய வீரத்தை பற்றி உனக்கு தெரியாது. புரட்டி புரட்டி எடுப்பான் அவன்.
ஐயோ, எங்க எங்க நாங்க என்ன உதிம்பி உதிம்பி எடுத்துருவோம். நான் ஒரு ஆளு
அவனை உசுப்பேத்தர்கள் இறங்கலாம், அவளை தாங்க மாட்டீங்க.
என்ன பண்ணுவோம் நாங்க?
நான் தான் ஊசி பார்த்தவங்க, நான் இறங்கி பார்த்தேன்.
நாங்க உசுப்பு ஏத்தி உசுப்பு ஏத்தி அவன் ஒலிக்க தூக்கி கூட எங்களாண்டா அந்த பேர் ஒலிக்கு
அக்கா, ஏற்கனவே இந்த உலக்கைய நாம ஏற்கனவே பீச்லயே பார்த்தோம். இந்த உதவுமா உதவாதான்னு.
தண்ணியில பாத்தியா
தண்ணியில அந்த உலக்கு எதுக்குக்கா அந்த உலக்கு?
குட்டி?
எப்பவுமே பாம்பு போய் கொண்டு இருக்கும் போது அப்படித்தான் இருக்கும்.
உன் பாம்பு
யா
அதை சீண்டினால் எடுக்கும் படம்.
படம்.
வேண்டாம்.
அடா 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 பொண்ணே, ஏய், குழந்தை போத்த 3 மாசத்து குழந்தை பாத்துக்கிறியா நீ?
என்ன படம் தெரியுமா? உலகத்துல இல்லாத படம்.
அதுல சேர்மானம் தாண்டி அது.
அதே.
ஆமா, என்னங்க எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்க இல்லை, எங்க ஆத்மா சாந்தி அடையாதுங்க.
என் பேச்சு சபைக்கு நேராகிறது. புறப்படவை யோசனா பற்றினார்.
ஆஹா, நாங்க முத்தம் வாங்காத இந்த ஊர்ல காலையில மணி 11 கூட நாங்க செப்பல் லாய்க்கு நாங்க சேர்க்க மாட்டோம். நாங்க ஆமா, உன்னை பெரிய உன்னை தெருக்கடிக்க போறேன்.
பார்த்து விடலாமா? வேண்டாம். சொல்லும் வார்த்தைக்கு புறப்படுகிறேன்.
இது அம்மனே
முடியாது, என்னால் முடியாது.
வச்சுக்கிறடா.
ஏய், அதே பார்த்து விடலாம்.
அதே பார்க்கலாமா? என்னங்க, சின்ன வீடா வரட்டா? சின்ன வீடா வரட்டமா?
9 அப்படித்தான் இருக்கு தம்பி.
நீ போய் வா. ஒன்னும் தண்டனை கொடுப்பது தவறு செய்தால் உரையில் போட்டு நசுக்கி குத்துவேன். தப்பு பண்ணாதீங்க. அவர் தப்பு பண்ணா கூட லஞ்சம் கொடுத்துருங்க.
ஏய் ஜீவா வாடா
வேலை நடக்குது.
யமதூதனே,
பிரபு,
அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
நான் கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்.
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது.
என் போக்கில் என்ன குறை கிடைத்து விட்டார்?
4 செவடியாக்களை வைத்துக் கொண்டு வருகிறார். கேட்டால் தாடிங்கிறார். அப்படின்னு புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லஞ்சத்தை வாங்கிக்கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன்.
யமதூதனே, உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன். பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. லட்சத்திற்கு 40,000 ரூபாய் கேட்கிறார்கள் கம்மநாட்டி பயல்கள்.
ஊர் தலைவரா?
அப்படி இருக்க கொடுத்து கொடுத்து ஓஞ்சு போச்சுடா.
அப்படியா?
அப்படி இருக்க தருவாயில் கைலாயத்திலும் லஞ்சத்தை கொடுக்கலாம் என்று நினைத்து விட்டார்.
ஆமா.
உனக்கு முன்பாக கைலாயம் சென்று இப்போது உரைத்தாயே சிறிய தண்டனை ஈசனிடத்தில் முறையிடுகிறேன்.
ஐயோ ஐயோ பிரபு, ஐயோ வேண்டாம் பிரபு, பிரபு போட்டு கொடுத்துறாத. நானே வந்துடுறேன் பிரபு, நானே வந்துடுறேன். ஐயோ யமன் கூட போட்டு கொடுக்குறாங்க. நான் என்ன பண்ணுவேன்?
எந்த பக்கம் போவோம் ஒண்ணும் தெரியல.
பெண்களே, வர முடியுமா முடியாதா?
என்னங்க கண்டிப்பா வரங்க. நீங்க எங்க கூப்பிட்டாலும் எங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணியாவது கண்டிப்பா வரோம்.
அப்படி
எங்க நால்வரையும் கட்டி அரவணைச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுத்துருங்க.
ஏய், இவ்வளவு தூரம் எடுத்துரைத்தன் மரமண்டைக்கிறவள முடிகிறதா இல்லையா?
ஒரே ஒரு முத்தம்.
வர முடியுமா முடியாதா?
என்னங்க உங்களை மொத்தமா கேட்கலங்க, ஒரே ஒரு முத்தம் மட்டும் தான் கேட்டோம்.
ஏய் முத்தா, ஏய், ஊக்குருவி என்னதான் உயர உயர பறந்தாலும் கருடனாகுமா?
ஆமா,
ஏய், வான்கோழி தோகை விரித்து ஆடினாலும் ஆடு மயிலுக்கு ஈடாகுமா? உடனறைய கழுதைப்பால் இருந்தாலும் கோவின் பாலுக்கு ஈடாகுமா? தருதலை பெண்களே, தாசி குலத்தில் பெண்ணாக பிறந்து கிராமத்திற்காக அலையர்களே, நய வஜைகளே, பூலோகத்தில் விதி முடிந்துவிட்டது. எவ்வளவு தூரம் எடுத்துரைத்தோம் உன் மரமண்டை கேவலை புறப்பட முடியுமா முடியாதா?
என்னால வர முடியாதுங்க.
அப்படி என்றால்
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை. ஓடுவான தேடி உன்னை கூட உன்னை விடுவதில்லை. மனுஷனுக்கு கொட்டி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. ஓடுவான தேடி உன்னை கூட உன்னை விடுவதில்லை. மானிட உந்தர பத்துமால் மாட்டுவேன், மானிட உந்தர பத்துமால் மாட்டுவேன், மானிட உந்தர பத்துமால் மாட்டுவேன். என்ன கூட மகன் என்னிடம் பேசுறது உன்னை விடுவதில்லை. ஓடுவான தேடி உன்னை கூட உன்னை விடுவதில்லை.
நிறுத்து பிரபு, நிறுத்து. இவர்களே அடித்துக் கொண்டிருக்கிறாயே பாவம். இவங்க கேங்கு லீடர் இந்த வரப்பா இவர் தாங்க கேங்குக்கே லீடர். முட்டா மேஸ்திரி என் பேட்டுக்கு மேஸ்திரி. போட்டி இல்லை.
என்னமோகிற
நவுத்து அது ஆச்சு, அது ஆச்சு. எத்தனை பேர் ஆச்சுக்கிறான் பாவம்.
என்னடா
ஐயோ பார்த்தாயா, எங்க ஆயா வடை சுடு போல் துவைட்டு போட்டு நின்னு.
ஏண்டி இப்ப இவர் என்ன செஞ்சாரு நம்மள?
அக்கா, இவ்வளோ நேரம் ஒரு எனர்ஜில வேஸ்ட் பண்ணி நம்மள அடிச்சுட்டாருக்கா.
அடிச்சாரா?
ஆமா, இவரு அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது?
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது?
பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படிக்கா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பொண்ணை கண்டு
பிரபு, இவன் என்ன வார்த்தை கேட்டு விட்டாரா? நீ தப்பு தப்பு அடிச்சாம. நாம் தேவர்கள் மூன்று முறை
ஏ குழந்தை இப்ப என்ன சொன்ன அப்படி ஆடுற நீ?
அவன் தான் தப்பு தப்புன்னு சொன்னவன்.
அவ ஒரு முறை சாப்பிட சொன்னா எத்தனை முறை சாப்பிட சொல்ற?
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
ஏன் என்ன
எங்க காதிலே ரோமம் அதிகம்.
செவடனுங்களா?
ரோமம் என்றால் மயிறு.
என்னடா மயிறு கிருன்றாங்களாங்க.
மயிர் நீ ஏன் கேவலமா பேசுற? காஞ்சிபுரம் போய்கிறியா? அங்க வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
அதே ஒயிட் கலர்ல வெண்சாமரைன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்வார்கள்.
ஆமா, என்னது?
அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? கவரிமான் மயிறு.
என்ன பகவான் போய் மயிரில் காது விட்டுருவாங்களா?
போய் பாருங்க, தேவடியாங்களா தெரியும், பார்க்காத பேச.
இருக்கிறது பைபாஸ் புளிய மரம் என்று இருந்தால் எங்க நீ கடவுளை பார்க்க போறேன்? ஏய், வர முடியுமா முடியாது?
கோயிலாண்ட போனா கூட 4 கிராக்கி வருதாங்க. இந்த பைபாஸ் போனா சுத்து வேஸ்ட்.
வராது.
வேண்டாம் பிரபு, குமரி தலைவர்களே.
புறப்படுகிறே வயோசுதா பட்டினா.
ஐயா, நீங்கள் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, என் உடலை சக்க சக்கையாக பேத்தெடுத்தாலும் சரி, உங்கள் இடத்திலிருந்து முத்தத்தை நான் வாங்காமல் செல்ல மாட்டேன்.
பைத்தியக்காரி, பிடிவாதம் வேண்டாம்.
என்ன
வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாது. புறப்பட வயோசுதா பட்டினா.
ஐயா, சொல்வதை கேளுங்கள். கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
ஏய், குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குட்டு சோற்றிலே கைத மோதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்து முன்னிட குணம். நான் சொல்லும் வார்த்தை புறப்படனே.
ஐயா, என்னை பார்த்தால் ஆசை வரவில்லை, காமம் வரவில்லை, காதல் வரவில்லை, மோகம் வரவில்லையா?
இல்லை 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 இல்லை, என்னுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களை
ஏன் வரல ஐயா?
தக்கனுடைய பெண்களை முறைப்படி 10 பெண்களை திருமணம் செய்து வைத்தவன் என் மனைவித்தான் எனக்கு அனைத்து. புறப்பட வயசுதான் பற்றியா?
ஐயோயோ, 10 மனைவி மறந்து என்ன பிரயோஜனன்றேன்.
ஏ
10ல 1 என்ன 11 வச்சுக்கோ.
என்னடா வச்சுக்கிட்டு
பிரபு, வைத்துக் கொள் என்றால் என்ன தெரியுமா?
என்ன
நீங்கள் கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர் கணக்கு நோட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் மித்தத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் வெட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உலகை வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
உண்மை?
இதுதான் வைத்துக் கொள் என்ற அர்த்தம்.
எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், மனைவியை தவிர. புரிகிறதா?
பிரபு, நான் காஞ்சி கிடக்கிறேன், என்னிடம் விடு.
நாம் தேவர்கள் இப்படி செய்யக்கூடாது. புறப்படுகிறேன்.
ஐயா, அருவ மீசை
பார்க்க
என் மனசே மாறிவிட்டது.
உன் மனது மாறுவதற்காக நான் மாற்றிக் கொள்பவன் நான் அல்ல.
மொத்தம் கொடுக்க மாட்டேன்.